எங்க பிரதர் வந்திருக்கீங்க?
கந்தஞ்சாவடிலேருந்து வந்திருக்கேன்.
எ- என்ன என்ன நட நடந்தது? எங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
நான் பிளட்டு கொடுக்கறதுக்கு இங்கே வந்திருக்கேன். பிளட்டு டொனேட் பண்ணுறதுக்காண்டி.
கொடுத்துட்டீங்களா?
ஆ, கொடுத்துட்டேன்.
இப்ப மருத்துவ முகாம் நடக்குது, எப்படி நடந்தது?
ஆ, நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நடத்திக்கிட்டு இருக்காங்க. ந- நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கு.
செக்கப்லாம் நல்லா பண்ணாங்களா? உங்களுக்கு திருப்திகரமா இருந்ததா?
ஆ, செக்கப் பண்ணாங்க, டெஸ்ட் பண்ணாங்க, எல்லாம் கரெக்டாக பண்ணாங்க, நல்லா தான் இருந்தது.
எ- எதுக்காக இது பண்றாங்கன்னு தெரியும்? எதற்காக இது பண்றாங்கன்னு தெரியுமா?
இது அவர் பிரபாகரனோட பர்த்டே இதுக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த முகாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு மகிழ்ச்சியா இருந்ததா?
ஆ, மகிழ்ச்சியாக இருந்தது.
சாட்டிஸ்ஃபையா இருந்ததா?
ஆ, சாட்டிஸ்ஃபையாக.
நன்றி.
ஆ.
அம்மா, எங்கம்மா வந்திருக்கீங்க?
இங்கே முகாமுக்கு வந்தோம்.
முகாம் எப்படிம்மா பார்த்தாங்க?
நல்லா பார்த்தாங்க.
எ- எப்படி பார்த்தாங்கம்மா? நல்லா பார்த்தாங்களா?
ஆ, நல்லா பார்த்தாங்க.
செக்கப்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
உங்களுக்கு உங்களுக்கு திருப்தியா இருந்ததா?
எனக்கு திருப்தியாக இருந்தது.
திருப்தியா இருந்ததா? யார் நடத்துறாங்கன்னு தெரியுங்களா?
சீமான்.
ஆ, நல்லா பார்த்தாங்க.
அஹ் எப்படி ஐயா பார்த்தாங்க?
சூப்பராக பார்க்குறாங்க ஒவ்வொன்றும்.
யார் யார் இதை நடத்துறாங்கன்னு தெரியுமா?
நம்ம தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி சிறப்பாக பண்ணுறாங்க.
சிறப்பா பண்றாங்களா ஐயா? எல்லாமே சோதிச்சாரா?
எல்லாம் நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்குது.
உங்களுக்கு திருப்தியா இருந்ததா? எப்படிக்கா இருந்தது முகாம்?
முகாம் நல்லா இருக்கு. கண்ணெல்லாம் செக் பண்ணாங்க, பல் டாக்டர் எல்லாமே செக் பண்ணாங்க. சிறப்பாக இருக்குது. ஆ.
அக்கா, இது யார் பண்றாங்க தெரியுமா?
நான் தமிழ் சீமான் கட்சி. நாங்கள் நல்லா பார்த்தாங்க.
அக்கா, நல்லா நல்லா பார்த்தாங்களா? உங்களுக்கு திருப்திகரமா இருந்ததா?
ஆ, நல்லா இருக்கு.
அக்கா, எங்கக்கா வந்திருக்கீங்க?
ஆக்சுவலி வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட ப இது குருதி கொடைக்கு வந்திருக்கேன்.
அக்கா, வேற என்னென்னக்கா பண்றாங்க?
எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஏரியாவில் நிறைய இது வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க தான் பண்ணுறாங்க. ஏன் எங்கள் ஸ்ட்ரீட்லேயே வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு குப்பை வந்து க்ளீன் பண்ணாமல் தான் இருந்தாங்க. அதையுமே சரி நாங்களே எத்தனையோ வாட்டி சொல்லி பார்த்தோம், ஆனால் யாருமே க்ளீன் பண்ணல. ஆனால் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் அது ஒரு இது எஃபெக்டிவாக அவங்க ந- அடிக்கடி சொல்லி தான் அந்த இதையே க்ளீன் பண்ணாங்க. நிறைய எங்கள் ஏரியாவில் வந்து நாம் தமிழர் கட்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அக்கா, இப்போ முகாமில் என்னென்ன இதுலாம் பண்ணாங்க? உங்களுக்கு முகாம் திருப்திகரமா இருந்ததா?
ரொம்ப திருப்திகரமாக இருந்துச்சு ஆக்சுவலி எனக்கு. ஏன்னா நான் வந்து முன்னாடி வந்து வெளியே நானாக தான் போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னு கூப்பிட்டு கேட்டால் தான் நான் போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு குருதி கொடை வந்து இது பண்ணி அரேஞ்ச் பண்ணி இது பண்ணுறது வந்து எங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லா இதுக்கு இல்லாமல் அவங்களையும் நல்லா இது பண்ணுறாங்க, ட்ரீட் பண்ணுறாங்க.
ஆனா எங்கண்ணா வந்திருக்கீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் தொகுதியில் இருக்கிற கோவிலம்பாக்கம்ன்ற கிராமத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து குருதிக்கொடை பாசறையிலிருந்து குருதிக்கொடை முகாம் நடத்துகிறாங்க மற்றும் பொது மருத்துவம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக நம்ம வந்திருக்கோம்.
என்ன பாத்தீங்களாண்ணா?
ஆ பார்த்தோம். பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. பிளட் டொனேட் பண்ணியிருக்கோம். பொது மருத்துவம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டுமே மன மனசுக்கு நிறைவாக சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க.
எப்படி இருந்தது? டாக்டர்லாம் எப்படிலாம் செக் பண்ணாங்க?
ஆ ஆ டாக்டர் பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பாக செக் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து திறமையான டாக்டருங்களா இருக்கிறாங்க. ந நல்லபடியாக நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ணா, கண் கண் பரிசோதனைலாம் பண்றாங்க, எப்படி பண்ணாங்கண்ணா கண் ப-
கண் பரிசோதனைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் வச்சிருக்க மாதிரி அந்த லெட்டர் போர்டு வந்து டிஜிட்டல் ஃபார்மில் வந்து லேப்டாப்ஸில் வச்சுருக்காங்க. அதை காட்டி உங்களுக்கு நம்மளுக்கு விஷுவல் வந்து எந்த அளவுக்கு நல்லா தெரியுதா அப்படின்றத செக் பண்ணுறாங்க.
மத்தபடி வேற என்னென்ன சிறப்பா இருக்கு?
ஆ பார்த்தீங்கன்னா மித் மற்றபடி ஆர்த்தோ, இஎன்டி அந்த மாதிரி ரிலேட்டடான எல்லா இதுவுமே பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் சிறப்பாக போயிட்டுருக்கு.
நம்ம குருதிக்கொடை பாசறை, நாம் தமிழர் கட்சி நடத்துகிற குருதிக்கொடை பாசறையில் மாவீரர் நாளுக்காக செய்யப்படும் குருதிக்கொடை. நம்ம குருதிக்கொடை வருஷம் பூரா தான் செய்கிறோம். ஆனால் இது வந்து அது தனித்துவமானது. அதனால் இன்னைக்கு கொடுக்கலான்னு வந்திருக்கேன்.
மருத்துவ முகாமும் கூட சேர்ந்து வச்சிருக்காங்க, எப்படி நடக்குது?
சிறப்பாக நடந்துட்டுருக்கு. நிறைய பொதுமக்கள் வந்துட்டு இருக்காங்க. நானும் பொதுவாக கு குருதிக்கொடை மட்டும்தான் நினச்சி வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் மருத்துவ முகாம் சேர்ந்து நடக்குது. பலருக்கு நல்ல உபயோகமாக இருக்கும். நாம் தமிழர் தொடர்ந்து மக்களுக்காக ப செய்ய வேண்டியதை செஞ்சிட்ருக்கிறோம்.
ஆனால் இப்போ வந்து செக்கப்லாம் எப்படி பண்ணாங்க? நீங்கள் செக்கப் பண்ணீங்க பார்த்தேன் நான், எப்படி பண்ணுறாங்க? உங்களுக்கு திருப்தியாக இருக்கா?
சிறப்பாக செய்கிறாங்க. எல்லா விதமான மருத்துவர் இருக்காங்க. கண் மருத்துவர், எலும்பு மருத்துவர், ரத்தத்துக்கான மருத்துவர், சுகருக்கு இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு மருத்துவர், எல்லாம் பிபியிலேருந்து எல்லாமே கரெக்டாக பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் செ செக் பண்ணிவிட்டு முதல்ல ரிப்போர்ட் கொடுத்துட்றாங்க. நீங்கள் தொடர்ந்து அடுத்து யார்ட்டையாவது செக்கப் பண்ணணுமா இல்லையாங்கிறத நம்மளுக்கு சொல்லி அனுப்புகிறாங்க. அதனால் கண் மருத்துவர்லேருந்து எல்லாமே சிறப்பாக நல்லா நடந்துருக்கு.
மருத்துவ ஆலோசனைலாம் சரியாக கொடுக்குறாங்களா?
கரெக்டாக கொடுக்குறாங்க. காலையில் சாப்பிட்டு வந்துட்டீங்களா, என்ன செஞ்சீங்க, இப்போ இது வந்து இப்போ அவங்க கண்டுபிடிக்கிறதெல்லாம் சரியா இல்லை நீ திரும்பி தொடர்ந்து செய்யணுமா, அடுத்த மரத்து மாத்திரை சாப்பிடணுமா, நீங்கள் பண்ணணுமாங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க.
உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தது நான் இந்த முகாம்?
சிறப்பாக நடக்குது. ரொம்ப மகிழ்ச்சி.
சிறப்பாக போயிட்டு இருக்கு எல்லா. அதாவது இங்கே என்னன்னா மருத்துவ முகாம்னா குருதி மட்டும் இல்லை, அங்கே அதாவது சாதாரணமான மருத்துவ பசி பரிசோதனையும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு.
அக்கா, உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா இந்த முகாம்?
ம் கண்டிப்பா எல்லா விதத்துலயும் வந்து அடிப்படையா பேசிக்கா ஒருத்தருக்கு என்ன தேவையோ அது எல்லா மருத்துவ முகாம்லயும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மருத்துவ முகாம் தான் இது. எல்லா விதத்துலயும் சிறப்பாக போயிட்டு இருக்கு.
எல்லாம் செக் பண்ணாங்களாக்கா?
ஆ, எல்லாம் செக் பண்ணாங்க.
இங்கே வந்து ரத்த முகாம் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்காக வந்திருக்கோம் நாங்கள் எல்லாருமே வந்து.
ஆனால் யாருண்ணே நடத்துறது?
இது வந்து நாம் தமிழர் கட்சி வந்து சோழிங்கநல்லூர் தெற்கு பகுதியிலேருந்து கோ கோயிலம்பாக்கம் சார்பாக பண்ணுறாங்க. இது தலைவருடைய எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ரத்த தான முகாம் நடத்திட்டு இருக்காங்க. இது ரத்த தான முகாம் மட்டும் இல்லாமல் இந்த சுகர் டெஸ்ட்டு, மற்ற டெஸ்ட் எல்லாமே பார்க்குறாங்க இங்கே. இது
நீங்கள் எல்லாமே செக் பண்ணீங்களா?
ஆ செக் பண்ணிட்டேங்க நான். பிளட் ப்ரெஷர், சுகரு, பிபி எல்லாமே பார்த்துருக்காங்க இங்கே. ஹை டெஸ்ட்டும் இங்கே எடுக்கிறாங்க இங்கே. எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்க்குறாங்க.
உங்களுக்கு எப்படி டாக்டர்லாம் எப்படி உங்களுக்கு இது
நல்லா அப்ரோச் பண்ணுறாங்க சார், நல்லா அப்ரோச் பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டாலிட்டி நல்லா இருக்குது இங்கே பார்க்குறதுக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தது அவங்கள சந்தித்து?
கண்டிப்பாக இருக்குது. எல்லாமே க கம்ப்ளீட் தரவாக தான் பார்க்குறாங்க. எதுவும் ரேண்டமாலாம் கிடையாது. கம்ப்ளீட்டாக தர தரவாக பார்க்குறாங்க எல்லாமே. ஆமாம் ஆமாம்.
இங்கே எனக்கு பர்சனலாக நான் செக் பண்ணேன், ரொம்ப நிறைவாக இருந்தது. எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ தான் வரேன் நான்.
எப்படி செக் பண்ணாங்க? மருத்துவர்லாம் எப்படி நடந்துக்கிட்டாங்க?
மருத்துவர் ரொம்ப ரொம்ப நல்லாவே பேசினாங்க, ரொம்ப கனிவாக பேசினாங்க, நல்லா இப்போ பார்த்தாங்க.
எல்லா செக்கப்பும் நடக்குதாண்ணே?
ஆமாம், எல்லாமே பல், கண், ஃபுல் உடம்புக்கு சுகரு, பிபி எல்லாமே பார்க்குறாங்க.
அண்ணா எங்கண்ணா வந்திருக்கீங்க? எதற்காகண்ணா இங்கே வந்தீங்க?
நம்ம ரத்தம் தான முகாமுக்கு வந்திருக்கோம் ஐயா.
எதற்காகண்ணே? யாருண்ணே நடத்துறா?
இது வந்து நாம் தமிழர் கட்சியில் நடத்துகிறோம்.
எ- என்ன முகாம்ண்ணே?
ரத்த ரத்த தான முகாம், கண் பரிசோதனை முகாம். அது கண் ஆப்ரேஷன் அவங்களே பண்ணி விட்றாங்க. ரெண்டாவது லென்ஸ் வந்து வெளியில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் கேட்பா ஆளுவோம். நீங்கள் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனால் கூட என்ன செய்வாங்க, ரெண்டாயிரம் லென்ஸ் வாங்கி வாங்கி சொல்லுவாங்க. ஆனால் இங்கேயே லென்ஸ்லாம் இலவசமாக தர ஆளுவா. இதை வந்து நாம் தமிழர் கட்சி அதை செஞ்சுருக்காங்க. இதை சீமான் மூலியமாக மாவட்ட செயலர் எல்லாம் கலந்து பேசி இந்த பகுதியில் எல்லாருக்குமே செஞ்சுருக்காங்க. இது இலவசமாக பண்ணியிருக்காங்க. சர்க்கரைக்கு பார்க்குறாங்க. இப்படி எல்லாமே அவங்க சொந்த அவங்களே சொ சொந்தமாக செலவு செய்கிறாங்க. நம்ம செலவு செய்யணும்னு அவசியம் இல்லை.
நீங்க பாத்தீங்களா?
நான் பார்த்தேன். நான் பார்த்துட்டு எனக்கு கண் ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. இந்த இந்த கை பக்கம் வலது பக்கம் கண் ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. நான் கேட்டேன், இந்த மாதிரி லென்ஸ் வாங்கிக்கணுமா, ரெண்டாயிரம் லென்ஸு ரெண்டாயிரம் இருக்குது, மூணாயிரம் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு இருக்குது, நான் வாங்கி வைக்கணுமான்னு கேட்டேன். நீங்கள் பணம் கொடுக்க தேவையில்லை, நாங்களே கொடுக்குறோம். அது ரெண்டாயிரம் லென்ஸ் நாங்கள் வச்சுக்கிறோம்ட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி விட்ருவோம்ட்டாங்க. நீங்கள் வரும்போது ஆதார் கார்டு கொண்டு வாங்க, ஆதார் கார்டு கொண்டு வாங்க, அது போதும் கூட யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி துணை கூட்டாங்கன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணி விட்டுருட்டாங்க.
உங்களுக்கு திருப்தியா இருந்ததா?
அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நிறைய இந்த மருத்துவ முகாம் நடத்துவாங்க. சும்மா செக் பண்ணுவாங்க, ஆட அனுப்பிடுறது. செக் பண்ணி பார்ப்பாங்க, எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணு அப்படின்னு அனுப்பிவிடுவாங்க. ஆனால் ஆப்ரேஷன் அவங்க சொந்த செலவு பண்ண மாட்டாங்க யாருமே. சரி, நூற்றில் ஒரு அறுபது சதவீதம் அப்படி இருக்காங்க. ஆனால் இது போன்ற இடங்களில் தான் இந்த நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய இடங்கள்ல அவங்களே சொந்தமாக செலவு பண்ணி அவங்களே எல்லாம் பண்ணுறாங்க. அரசு
ஏழு எட்டு நாலு மூணு ஏழு ரெண்டு ரெண்டு எட்டு மூணு ஏழு எட்டு எட்டு.
எதுக்கு?
வீட்டை என்ன பாக்குற மாதிரி
அதோ இப்போ வந்தோம்.
வீட்டை பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா.
கேம்ப்ல ஃப்ரீ ஆப்ரேஷன் தான் பண்றாங்க.
ஆமா.